தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ காலையில் எழுறங்க, தூங்கி எழுந்து காலையில் எதை முதல்ல பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கையும் இப்படி தேய்ச்சி போட்டு தன்னுடைய உள்ளங்கையை பாருங்கள், குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இறைவா இன்றைய பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி மற்ற காரியங்களை தொ தொடங்குங்க. வாழ்க்கையில் வெற்றிகள் கொடுக்கும். தாயார் இருந்தால் தாயார் காலை நமஸ்காரம் பண்ணிக்கோணுங்க. அஷ்டமங்கலம் என்று எட்டு பொருட்களை பார்க்க வேண்டுங்க அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. பொதுவாக அந்த மனதுக்குள் எது நிம்மதியும் அமைதியும் தருகிறதோ அந்த மாதிரியான பொருட்களை நாம் பார்க்க வேண்டும். கோயில் கோபுரம், தெய்வங்கள், திருவுருவங்கள், புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், தீபம், கண்ணாடி, சந்தனம், வீணை, மிருதங்கம் முதலிய கருவிகளை கண்டு கூடிய பசு, கன்றுடன் கூடிய பசு, உள்ளங்கை, தாய் தந்தை, மனைவி, குழந்தைகள், மகான்கள் படங்கள் ஆகியோரை காலை எழுந்தவுடன் பார்ப்பது மிகுந்த ஒரு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். காரியங்களை தடைகளாகப்பட்டது விலகி நம்ம அன்று தொடங்கக்கூடிய காரியங்கள் நல்காரியங்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் முதலில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.